அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஆஹ், சினிமா இயக்குநர்கள் சில பேர் சேர்ந்து ஒரு சினிமா ப்ரொமோஷன், அதாவது பட விளம்பர வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க, சினிமாவை சினிமாவில் இப்போ வந்து சாதியை பற்றி படம் எடுத்து சினிமாவுக்கு எடுத்துட்டாங்க. வெற்றிமாறன், பாரஞ்சித்து, மாரி செல்வராஜ் இப்படி போ போன்ற இயக்குநர்கள் வந்து சினிமாவை கெடுத்துட்டாங்க, திசை திருப்புறாங்க, அப்படி இப்படின்னு சாதியை பற்றி பேசவே கூடாது, சாதி பற்றி பேசுகிற மனுஷனே இல்லை அப்படி இப்படின்லாம் சில இயக்குநர்கள் பேசியிருக்காங்க. அதாவது உண்மையில நீங்கள் தமிழ்நாட்டில் வாழ்றீங்களா, இந்த இந்தியாவில் தான் வாழ்றீங்களான்னு எனக்கு தெரில. அதாவது இங்கே சாதி வந்து சாதி கொடுமை எவ்வளோக்குள்ள இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு வாரம் தான் ஆகுது, சேலத்தில் ஒரு மிகப்பெரிய சாதி கலவரமாக நடந்திருக்கு. சேலத்தில் ரெண்டு சமுதாய மக்களுக்கு. ஆ இப்போ நடந்தது, போன வாரம் நடந்தது. போன மாதம் பள்ளிக்கரணையில் ஒரு சாதி ஆணவ கொலை நடந்திருக்கு. அதாவது காதலிச்சு கல்யாணம் பண்ணக்காக ஒரு பையனை வெட்டி கொண்டுட்டாங்க. அந்த பொண்ணு அந்த பையன் செத்த துக்கத்தில் கொஞ்ச நாள் இறந்து தூக்கு தற்கொலை பண்ணி இறந்து போச்சு. இப்போ இந்த அளவுக்கு சாதி கொடுமை ஒரு கே- கேவலமாக அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ சாதி எதிர்த்து படம் எடுத்தா நீ எடுக்கக்கூடாது, ஆஹ் தவறு, நீ இப்போ சினிமாவுக்கு எடுத்துட்டா அப்படின்னு உண்மையில உங்களுக்கு சொ- இப்படி சொல்கிறவங்களுக்கு உண்மையில உங்களுக்குலாம் வெக்கமாக இருக்கா ஐயா? ஆ நீங்களாம் உண்மையில ஒரு மனுஷன் மனுஷன் தானா? உங்களுக்கு மனிதனே இருக்கா? இந்த சாதி எவ்வளோக்குள்ள த தலைவிரிச்சு ஆடுது, சாதியால் எத்தனை மக்கள் பாதிக்கப்படுறாங்க, இன்னும் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது எல்லாம் பேசுறீங்களே, உங்களுக்கு சாதியால் இடஒதுக்கீடு உரிமைகள் எவ்வளோ த தடை இருக்குது. நேற்று பேசியிருக்கீங்களா? நீங்களாம் அதிகமாக எம்பிசி சமுதாயத்தை சேர்ந்தவங்கள், எம்சி எம்பிசி சமுதாயத்தை சேர்ந்தவங்கள தான் இருக்கணும். ஆ அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கான உரிமைகளை நீங்கள் விட்டு கொடுத்துட்டு உங்களுக்கு இருக்க மேலே நீங்களும் பெரிய உயர் ஜாதி கிடையாது, உங்களுக்கு மேலே இருக்கான் அவன் உயர் ஜாதி, இன்னும் பல ம அப்படி மேலே மேலே அடுக்காக இருக்கான். அவனை எதிர்த்து என்னைக்காவது உண்மையில மான ரோசத்தோட யாராவது கேள்வி கேட்டுப்பீங்களா? உங்கள் சினிமா மூலமாவது பேசியிருப்பீங்களா? இதே பாரஞ்சித்து, மாரி செல்வராஜ், வெற்றி மாறன் சினிமா மூலமாவது கேள்வி கேட்குறாங்க. அவங்களையே நீங்கள் இப்படி பேசுனா அவங்களும் அ- அதாவது அப்படி சினிமாவை ஜாதியை எதிர்த்து சினிமா கேட்க உண்மையில அவன் நல்ல ஒரு ஆண்மகன், அவனுக்கு தைரியம் இருக்குது, கேள்வி கேட்குறான். நீங்கள் என்னைக்காவது உங்களுக்கு மேலே இருக்கவனை எதிர்த்து, ஏ நான் ஏன் உனக்கு மேலே, எனக்கு உனக்கு கீழே இருக்கு, நீ ஏன் எனக்கு மேலே இருக்கு, நம்ம ரெண்டு மனுஷன் தானே ஐயா அப்படின்னு என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா? நேற்று அதாவது பேசின இயக்குனர்கள்லாம் சொல்கிறேன், சாதியை பற்றி படம் எடுக்கிறான்னு சொல்கிறீங்களா, இந்த இயக்குனர்லாம் கேள்வி கேட்குறேன். ஏய், என்னைக்காவது உண்மையில ஒரு மான ரோசத்தோடு கேள்வி கேட்டிருக்கீங்களா? நீங்களாம் எப்படியா வெக்கம் இல்லாமல் இப்படிலாம் ஒரு அஹ், பொது இடத்துல பேசிக்கிட்டே அலையிறீங்க? உண்மையில உங்களுக்கு ரோசம் மான சூடு சோரணம் இருந்தால் உங்களுக்கு ஆதிக்கத்தில் இருக்க அவனை எதிர்த்து கேள்வி கேளுங்க, உங்களுக்கான உரிமைகளை பற்றி படம் எடுங்க. எவ்வளோ பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு சேர்த்து தான் படம் எடுக்கிறான் எடுக்கிறாங்க. அஹ் வெற்றிமாறன், பாரஞ்சித்து, மாரி செல்வராஜ் இது போன்ற இயக்குனர் இன்னும் நிறைய இருக்கிறாங்க.
கழுவேர்த்தி மூக்கன்னு ஒரு இயக்குனர் படம் எடுத்தார். அவரு கூட தாழ்த்தப்பட்டவரும் கிடையாது, வெற்றிமாறனும் தாழ்த்தப்பட்டவராக நம்ம நமக்கு தெரியாது. அவங்களாம் ஒரு பொது சமுதாயத்தில் பொதுவாக ஒரு படம் எடுக்கிறாங்க ஆதிக்கத்தை எதிர்த்து. அப்படி எடுங்க. உங்களுக்கு அந்த தைரியம் இல்லை, அதுக்கு வக்கு இல்லை, வெக்கம் இல்லாமல் இப்படி பேசுகிற உண்மையிலே நீங்களாம் வாய் பேசாதீங்க பொது இடத்துல. வெக்கமாக இல்லையா உங்களுக்கு? சூடு சோறுனா இருந்தால் இனிமேல் இப்படி பேசாதீங்க. அவங்களுக்கு ஆதாரம் கொடுக்க பாருங்க, இல்லை மூடிக்கிட்டு இருங்க. அப்புறம் அதாவது சினிமாவை நிறைய பேர் பேசுகிறான் அந்த ஃபேஸ்புக்கில், அந்த தற்கொலை நாய்கள்லாம் பேசுகிறான். சினிமாவில் ஃபேஸ்புக்கு ஃபேஸ்புக்கில் எப்படி பேசுகிறான், சினிமாவில் இவங்க வந்து தான் சினிமாவை கெட்டு, என்னடா சினிமா கெட்டு போச்சு? பரியேறும் பெருமாள் அவ்வளோ பேரும் கொண்டாடின படம். அந்த மாதிரி ஒரு தரமான படம் வருமா? சார்பட்டா பரம்பரை, மெட்ராஸ், அசுரன், கழுவேர்த்தி மூக்கன் எப்படி அருமையான படம். இப்படி படம் இதெல்லாம் நல்ல படம் தானே வந்துக்கிட்டு இருக்கு தொடர்ந்து. வேற என்ன அது நல்ல படம்? உனக்கு சாதி வெறி, உனக்கு சாதி வெறி அறுப்பில் அப்படி வன்மத்தை கக்குறா. உண்மையிலே நீ உண்மையிலே தமிழனாக இருந்தால் அவ்வளோ பேர் சாதியற்ற தமிழன்டா. நம்மளாம் சாதி ஏற்று படம் எடுங்கடா எல்லாரும். உண்மையிலே தமிழ தமிழுங்கிற உணர்வு இருந்தா. நன்றி, வணக்கம்.